ஏண்டா படுபாவி, வெளுத்து வாங்கிய நடிகை ராதிகா என்ன பேசுறான் பாருங்க. பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக சவுக்கு சங்கரை தமிழக போலீசார் கைது செய்து தற்போது அவரை குண்டர் சட்டத்தில் அடைத்த நிலையில் திமுகவை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ராதிகா குறித்து சர்ச்சையாக பொதுமேடையில் பேசிய வீடியோ தற்போது பெண்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை உண்டாக்கி இருக்கிறது. சரத்குமார் பாஜகவில் தனது கட்சியை இணைப்பது குறித்து தனது மனைவி ராதிகாவிடம் பேசியது குறித்து பொதுவெளியில் கூறியிருந்தார். இதை மிகவும் இரட்டை அர்த்தம் பொருள்படும்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியது தற்போது சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. இது ஒரு புறம் என்றால் இந்த வீடியோவை பார்த்த ராதிகா கடுமையாக தனது எதிர்வினையை பதிவு செய்துள்ளார். அதில், ஏண்டா படுபாவி, ஜெயிலுக்கு போயும் நீ திருந்த மாட்டியா? உன்னையெல்லாம் இன்னும் அந்த கட்சியில வச்சிருக்காங்களே, அவங்கள தான் குத்தம் சொல்லணும். இதுல உனக்கு அந்த சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியோட பேரு வேற. உன்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் கடுமையாக தண்டிக்கப்படணும் என முதல்வர் ஸ்டாலின் மற்றும் udhyanithi என இருவரையும் குறிப்பிட்டு இருக்கிறார். ராதிகாவின் இந்த கருத்திற்கு பலரும் ஆதரவு தெரிவித்து வரும் வேளையில் ஏற்கனவே குஷ்பு குறித்து அருவருக்கத்தக்க வகையில் பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஜெயிலுக்கு சென்ற நிலையில் அவருக்கு மீண்டும் திமுகவில் பொறுப்பு கொடுத்த காரணமாக இப்போது மற்ற பெண்கள் குறித்தும் அவதூறாக பேசுகிறார். இதற்கு முழுக்க முழுக்க திமுக தலைமையே காரணம் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் கைது செய்த காவல்துறை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என பலரும் தற்போது வலியுறுத்த தொடங்கியுள்ளனர்.
யாரு? நிரோத்தா, சாரி சரத்குமார். ம் நான் கூடங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போனால் கரெக்டாக ஒன்றரை மணி ரெண்டு மணி தான் ஆகும். அப்போ நான் போய் பொண்டாட்டி எழுப்புவேன். எதுக்கோ ஒன்று எழுப்பி தானேங்க ஆகணும். பொண்டாட்டி எழுப்புறது ஒரு காரணம் ஒன்றும் நான் இந்த உக்கால போய் ரெண்டரை மணிக்கு எழுப்பியிருக்கான் பொண்டாட்டி சரத்குமார். அது தூக்க கலக்கத்தில் அந்த நைட்டிக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்குது இல்லை, போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்து அது படுத்துருக்கு. ரெண்டரை மணிக்கு ராதிகா ராதிகா அது கண்ணை கசக்கி, என்னங்க அன்னைக்கு வேற எதுனா எழுப்பியிருந்தா நீ ஆளு, போய் மோடி கூப்பிடுறாரு போலாமா? பா நீ சிரிச்சு கிரிச்சு என்ன ஏற்கனவே எனக்கு கட்சியில் எனக்கு பெரிய ப்ராப்ளம், புரியுதா? ஆ எனக்கு ஏற்கனவே இப்போ அறுபத்தி நாலு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்துக்கிறேன். இப்போ யாரு? நிரோத்தா, சாரி சரத்குமார். ம் நான் கூடங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போனால் கரெக்டாக ஒன்றரை மணி ரெண்டு மணி தான் ஆகும். அப்போ நான் போய் பொண்டாட்டி எழுப்புவேன். எதுக்கோ ஒன்று எழுப்பி தானேங்க ஆகணும். பொண்டாட்டி எழுப்புறது ஒரு காரணம் ஒன்றும் நான் இந்த உக்கால போய் ரெண்டரை மணிக்கு எழுப்பியிருக்கான் பொண்டாட்டி சரத்குமார். அது தூக்க கலக்கத்தில் அந்த நைட்டிக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்குது இல்லை, போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்து அது படுத்துருக்கு. ரெண்டரை மணிக்கு ராதிகா ராதிகா அது கண்ணை கசக்கி, என்னங்க அன்னைக்கு வேற எதனா எழுப்பியிருந்தா நீ ஆளு போய் மோடி கூப்பிடுறாரு போலாமா? பா நீ சிரிச்சு கிரிச்சு என்ன ஏற்கனவே எனக்கு கட்சியில் எனக்கு பெரிய ப்ராப்ளம், புரியுதா? ஆ எனக்கு ஏற்கனவே இப்போ அறுபத்தி நாலு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்துக்கிறேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.